போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு சம்பள முன்பணமாக 3000 ரூபாய் வழங்கும் திட்டத்தை தமிழக அரசு தொடங்கியுள்ளது. இதுகுறித்து சென்னை மத்திய பணிமனையில் இருக்கும் நமது செய்தியாளர் சஞ்சீவியிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். சஞ்சீவி, தொழிலாளர்களுக்கு எந்த அடிப்படையில் சம்பள முன்பணம் வழங்கப்படுகிறது?
மகேஷ், இந்த மாதம் 8ஆம் தேதி பிரதமர் சார்பாக ஒரு அறிவிப்பு வெளியானது. இந்நிலையில் பழைய 500 ரூபாய் மற்றும் 1000 ரூபாய் நோட்டுக்கு செல்லாது என்று மத்திய அரசு சார்பாக அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் அதை தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை நம்மால் பார்க்க முடிந்தது. குறிப்பாக சில்லறை இல்லாமல் வந்து மக்கள் வந்து வங்கிகளில் கூட்டமாகின்ற காட்சிகளை நம்மால் பல இடங்களில் காண முடிந்தது. இதைத் தொடர்ந்து தற்போது 1ஆம் தேதி காரணத்தால் வந்து சம்பளம் வரும், அந்த சம்பளத்தில் வங்கிக்கு சென்று எடுக்க முடியாத காரணத்தால் வந்து மக்கள் அவதிப்படுவார்கள் என்று ஏற்கனவே பல்வேறு அமைப்புகள் சார்பாகவும் எதிர்க்கட்சிகள் சார்பாகவும் கூறப்பட்ட நிலையில் தமிழக அரசு சார்பாக குறிப்பாக போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு வந்து முன்பணமாக சம்பள முன்பணமாக 3000 ரூபாய் வழங்கப்படும் என்று நேற்று வந்து அறிவிப்பு வெளியானது. இந்நிலையில் தற்போது நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த சென்னை மத்திய பணிமனையில் வந்து தற்போது அந்த 3000 ரூபாய் வழங்கக்கூடிய பணி தொடங்கியுள்ளது. இந்த பணிமனையை பொறுத்தவரை பார்த்தோம்னால் மொத்தமாக 1200 ஊழியர்கள், குறிப்பாக ஓட்டுநர்கள், நடத்துனர்கள், அதே போல தொழில்நுட்ப பிரிவு ஊழியர்கள் என்று ஒட்டுமொத்தமாக உள்ளனர். இந்நிலையில் அவர்களுக்காக இந்த இடத்தில் தற்போது 3000 ரூபாய் வழங்கப்பட தொடங்கிவிட்டது. இந்நிலையில் ஒரு 2000 ரூபாய் நோட்டு, அதே போல 10 100 ரூபாய் நோட்டுகள் ஒட்டுமொத்தமாக தற்போது வழங்கக்கூடிய பணிகள் தற்போது தொடங்கிவிட்டது. இந்நிலையில் தனித்தனியாக தற்போது இந்த இடத்தில் வழங்கி வருகிறது. குறிப்பாக தமிழகம் முழுவதும் வந்து 1,43,000 போக்குவரத்து ஊழியர்கள் பணிபுரிகின்றனர். குறிப்பாக ஓட்டுநர்கள், நடத்துனர்கள், அதே போல தொழில்நுட்ப பிரிவு, அதே போல மெக்கானிக் என்ற மொத்தமாக தமிழகம் முழுவதும் 1,43,000 ஊழியர்கள் பணிபுரிகின்றனர். அதே போல தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட 325 பணிமனைகள் உள்ளது. இந்நிலையில் அவர்கள் அனைவருக்கும் இன்று முன்பணமாக 3000 ரூபாய் வழங்கப்படும் என்று அரசு சார்பாக தெரிவித்து அந்த பணிகள் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது தமிழகம் முழுவதும். இந்நிலையில் இந்த நிலைமை பொறுத்தவரை பார்த்தோம்னால் கடந்த ஒரு வாரமாக வந்து டிக்கெட் கலெக்ஷனில் வந்த காசு தான் தற்பொழுது வந்து இவர்களுக்கு பணமாக கொடுக்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்பொழுது வந்து 3000 ரூபாய் என்பது குறைவாகவே இந்த மக்கள் சார்பாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அன்றாட தேவைக்காகவும் மீதி பணம், குறிப்பாக 3000 ரூபாய் சம்பள பணம் கணக்கில் போடப்பட்டு மீந்த உள்ள பணம் வந்து அவர்களது வங்கி கணக்கில் போடப்படும். இந்நிலையில் இந்த விஷயத்தை பொறுத்தவரை சில போக்குவரத்து ஊழியர்களும் பேசும்போது வந்து இந்த பணம் என்பது போதுமானதாக இருக்காது என்ற ஒரு விஷயத்தை முன்வைத்தனர். மகேஷ்,
சஞ்சீவி, தொழிலாளர்களுக்கு எந்த ரூபாய் நோட்டுகள் வழங்கப்படுகிறது? இது தொடர்பாக தொழிலாளர்கள் என்ன தெரிவிக்கின்றனர்?
இந்த விஷயத்தை பொறுத்தவரை 3000 ரூபாய் சம்பளம் முன்பாக வழங்கப்படும் என்று கூறப்பட்டிருந்தது. இந்நிலையில் ஒரு 2 1000 ரூபாய் நோட்டுகள், அதாவது 3000 ரூபாய் பொறுத்தவரை பார்த்தோம் என்றால் ஒரு 2000 ரூபாய் நோட்டு, அதே போல 10 100 ரூபாய் நோட்டு தாள்களாக தற்போது இவர்களுக்கு சம்பளம் வழங்கி கொண்ட முன்பணம் வழங்கப்பட்டு வருகிறது. இதுபோல சமீபத்தில் கிட்டத்தட்ட கடந்த 10 நாட்களாக டிக்கெட் கலெக்ஷனில் வந்த காசை தான் தற்பொழுது போக்குவரத்து கழகம் வழங்கி வருகிறது. இந்நிலையில் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய 325 பணிமனைகளிலும் மொத்தமாக 10 இதிலும் 10 போக்குவரத்து கழகங்களிலும் தற்பொழுது இந்த பணி தொடங்கியுள்ளது. இன்று மற்றும் நாளை இந்த முன்பணம் வழங்கும் என்று கூறப்பட்டிருந்தது. இந்நிலை போக்குவரத்து ஊழியர்களை பொறுத்தவரை பார்த்தோம் என்றால் இந்த பணம் 3000 ரூபாய் முன்பணம் என்பது சற்று குறைவாகவே உள்ளதாக கருதுகின்றனர். மகேஷ்.
போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு 3000 ரூபாய் சம்பள முன்பணம் வழங்குவது திட்டம் குறித்த உங்களுடைய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி சஞ்சீவி.